ரெண்டு முந்நூறுரூவா ஆகுண்ணா. ரெண்டு முந்நூறுரூபா, ரெண்டு முந்நூறுரூபா, ரெண்டு முந்நூறுரூபா. நானே சிங்கப்பூர்லேருந்து இப்போ தான் வந்தேன். பல்லாவரம் சந்தை, பல்லாவரம் சந்தை பாருங்கள். நம்ம நைட்டி, ஆ
நூற்றம்பது ரூபாங்க. ட்ரிம்மர் நூற்றம்பது ரூபா. Cable charger three in one hundred hundred நூறுரூவா நூறுரூவா. கேபிள் சார்ஜர் நூறுரூவா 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 நூறுரூவா.
ஒரு துணி கடை, சவர்மா கூட இருக்குது. லைட் அவர் மூஞ்சில் அடிக்குது. ஸோ இந்த வீடியோவில் ரேட்டுலாம் இல்லை, நான் யதார்த்தமாக வந்தேன் காட்டுறேன். மிளகா பஜ்ஜிலாம் விற்கிது, முட்டை போண்டா பாருங்கள். இது ஏதோ சேமியா பாயசம், எல்லாமே எல்லாமே இருக்கும். நீங்கள் வாங்க, பல்லாவரம் சந்தை வாங்க, எல்லாமே இருக்குது. ஒரு நல்ல டைம் பாஸ் ஆகும். நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, சும்மாவாவது வந்து பார்த்துட்டு போங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலகலன்னு இருக்கக்கூடிய ஏரியா. பூ விற்கிறாங்க பாருங்கள், மேட்டெல்லாம் இருக்குது. ஆனால் ரேட்டெல்லாம் கேட்கல. நாட்டு வெல்லம், சர்க்கரை, உடம்புல இருக்கணும் அக்கறை தேவை, நாட்டு சர்க்கரை, பழங்க அரை கிலோ நாற்பது, சிறு விளையாட்டு பொருள் எல்லாமே இருக்குது.
அரை கிலோ நாற்பது நாற்பது நாற்பது
இந்த வீடியோ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பீரோ கட்டில்ஸ்லாம் இருக்குது.
பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த வீடியோ சேர்ஸ் இருக்குது.
வீல் சேர்ஸ் நீங்கள் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிக்கினே கிச்சனுக்கு போகலாம், ரோல் பண்ணிக்கினே பெட்ரூம் போகலாம், ரோல் பண்ணிட்டே போகலாம்.
சரி, அதாவது இந்த வீடியோவில் வந்து ரேட்டுலாம் கேட்கலைங்க, என்ன விற்கிதுன்னு பார்க்குறதா சும்மா வந்தோம், டைம் பாஸாக வந்தோம்.
அத்தர் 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 அத்தர்
கூட்டம் கலகல கலகலன்னு இருக்குது பாருங்கள். படிக்கிற வயசில் வேலை செய்கிறா போல். பருத்தி பால், பருத்தி பால் பாருங்கள். மூட்டை எது எவ்வளோன்னு தெரியல. நூறுரூபாவா?
காய்கறி காய்கறி
சிவிங்கி மிட்டாய், அதாவது எக்ஸசைஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க, அதான். ஆஹா, கருவாடு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து என்னெல்லாம் விற்கிது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். பாருங்கள், கருவாடு பாருங்கள். இன்னும் கருவாடு வாங்க மாட்டியாண்ணா? கருவாடு எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு, ஆனால் இந்த சந்தை எவ்வளோ எத்தனை வருஷமாக இருக்குண்ணா? என்னண்ணா நாய்க்குட்டி போ இந்த ரோ முடிச்சிருவேண்ணா.
நாய்க்குட்டிங்க, பூனை குட்டிங்க.
என்ன போகிறோம்? வானத்திலே ஃப்ரீயாக பறக்க வேண்டியது அடைப்பட்டிருக்கிறது கோழி குஞ்சுகள். வாங்க வாங்க போகலாம். பூனைக்குட்டி
பூனையா நாய்க்குட்டியா? பூனை.
அவன் என்ன யோசிச்சுட்டு தூங்குதோ. ஆஹா ஆஹா, யார் இவன்?
என்ன யார் இவன்?
அந்த மின்மினி பூச்சி என்னது தவுண்டா இருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கான்.
ஏய், எலி எலி மாதிரியா?
இவன் தான் ஹாம்ஸ்டர். ஸோ ரொம்ப குயிக்காக வந்து இனப்பெருக்கம் பண்ணக்கூடியது ஹாம்ஸ்டர்.
ஓஹோ,
இது பார்த்தீங்கன்னா தீனா தானே வளர்த்துருந்தான். வாணா வாணா வாணா. நாட்டுக்கோழி பார்த்தல, நாட்டுக்கோழி ஒரே கூட்டமாக இருக்குது. என்னவா இருக்கும்? கலர் ஃபிஷ்ஷு. இதை பார்க்க வள்ளலார் இல்லையே. அக்கா இந்த கோழி பேர் என்னது? சி வாத்து பேர் என்னது?
பூசுவாத்துன்னு சொல்லலாம், பங்களாவாத்துன்னு சொல்லலாம்.
இதுக்கு வேறு பேர் இருக்குண்ணா, அன்னப்பறவை மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இதுவும் பறக்கும்ல.
ஆமாண்ணா பறக்கண்ணா, பாவம் குழந்தைங்க. இந்த கிளி வளர்த்து என்ன இது வளர்க்குறாமண்ணா நீ?
இதா?
இந்த சத்தம் இனிமையாக இருக்கும் கேட்க, அழகாக இருக்கும் அந்த சத்தம்.
ஓ,
ஆ மச்சான், ஆமாம் மச்சான்.
டேய், என்னடா நினைக்கிற நீ? இந்த கமாண்டையா?
இந்த முயல்லாம் நிறையா வளர்த்துட்டு இருந்தால முயல். இது என்ன கோழி இது? வான்கோழியா?
கோழி எது?
ஆமாம், வான்கோழி பிரியாணி தான் அது. வாத்து வாத்து குட்டி பாருங்க,
என்னது இதுவும் வாத்தா?
வாத்து வாத்து குட்டி தான். இரவின் படைப்பில் பார்த்தீங்களா? ஆ இன்னும் இது ரேட் அதிகம்ண்ணா இது. ப்ரோ இது ப்ரீட் பேர் என்னது? ரேட் அதிகம்ல இது. எவ்வளோ?
இது பதிமூணாயிரம் ரூபாய் இந்த கலரு. அந்த கலர் பதினோராயிரம் ரூபாய் வரும்.
கரெக்டாக வளர்க்கணும்ண்ணா. என் தங்கச்சி என் தங்கச்சி வச்சுருந்ததுண்ணா
அப்படியா? இது பொம்மை மாதிரி கண்ணு என்ன?
பொம்மை மாதிரி அழகாக இருக்கும் குழந்தை.
பதினோராயிரம் ரூபாமா?
நாய் தான், நாய் தான் பிரதர், நாய்க்குட்டி தான். விலை ஆமாம்
இது நாலு மாசம் குட்டிங்க, எட்டாயிரத்தி
ஆறாயிரத்தி ஐநூறுவா. ஆறாயிரத்தி ஐநூறு.
இது பெருசா இல்ல.
பார்த்தா அவ்வளோதான், உடனே வாங்கிப்பாங்க.
செஞ்சீங்களா? மீன் கிட்டு பாருண்ணா, மீன் பாப்பர் இதெல்லாம் எல்லாம் ஃபிஷ்ஷிங் கிட்டு
ஓஹோ,
எல்லாமே விற்கிறாங்களா மீன் ஐட்டம். ஓகே, ஃபிஷ்ஷிங் நெட்டு பாக்கெட்டில் இருக்குது, பாக்கெட்டில் இருக்குது.
சாவி சாவி மறந்துட போகிறேன்.
இதில் வந்து ரொம்ப ஃபேமஸானது இதுதான். இது இது இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஃபேமஸானது.
ம்,
ராடு, அதான் ராட் அண்ட் ரீலு, வெயிட்டு.
இந்த பிளேட்டு ஸ்டாண்டுக்கு வச்சுக்கலாம்.
என்னதுண்ணா இது?
மேஜிக் ஸ்டாண்டுக்கு வைக்கிறதுக்கு ஓட்டு போட்டு ஸ்க்ரூ போட்டு வைக்கலாம்.
ஆ அக்காய் இது அதான் அதான் அதான். எங்கே பாரு கீபோர்டு, அது ஒர்க் ஆகுமான்னு தெரில. இதை பாரு, எனக்கு அந்த மாதிரி பெட்டி போதும் மேஜிக்கு
ஓ, அது மாதிரி சொல்றியா? ஏன் அந்த போட்டு தான் தாங்குமா?
எதுவுமே.
ஓ, அதோட இது மாதிரி தான் பெஸ்ட்டா?
ஆமாம், நான் அது பாட்டு லைஃப் இருக்கு, நான் அது பாட்டுனேன்.
ஓ, புரியுது புரியுது புரியுது. அந்த கரெக்டாக சொன்னீங்க. ட்ரெயின் வந்து ஓட்டினே போயிருந்தீங்க.
அது
அண்ணா இது எவ்வளோண்ணா? அது ஐயாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. ஓ, ஆறாயிரத்தி.
பாரு, இந்த மாதிரி வாங்கணும் ஹைட்டாக.
அது ஹைட் ஏற்றி
இது எவ்வளோ பிரதர் இது? கண்ணாடி பாக்ஸு,
ஆ ஐநூற்றம்பது ரூபாய் தக்காங்க. சாடை பாஞ்சு சோ
கையில் தைக்கிற மிஷினு.
பீரோ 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 போன வேலை ஆகாது. இங்கேருந்து காட்டு, இங்கேருந்து காட்டு, இங்கேருந்து இங்கேருந்து காட்டு.
ஒன்றும் வேணாம். இது ஃபுல்லாகவே தானா?
அது இல்லை தோசை பீரோ பாருங்க
ஆமாம், பார்த்துடலாம்.
பாருங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு தேவையான, ரோட்டுக்கு தேவையான சீர்வரிசை பாத்திரங்கள் அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் பல்லாவரம் சந்தை.
ஆமாம், அது
வாங்கம்மா வாங்க. ஏசி வாங்கிக்கிறீங்களா? ஏசி இன்வெர்டர் ஏசிங்க.
அப்படியே வந்துடுங்க. எது சொன்னீங்க?
குழந்தைய வாக்க தள்ளி போகிற அந்த கட்ட வண்டியை சார். சைக்கிள் இந்த சைக்கிளா?
இல்லைண்ணா, இல்லை இல்லை இல்லை,
அது படுக்கிற சேர் பத்தியா? இங்கே அம்மா படுக்கலாம் யாருன்னா தெரியல, ஃபுல்லாக படுத்துக்கலாம்.
வேணாம் வேணாம் வேணாம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இல்லை. இந்த மோட்ரு
ஓய் இதே இதே இது இதை இதை
இரநூறுவா, முந்நூறுவா, ஐநூறுரூவா, நானூறுவா, எழுநூறுவா. பயா ஆகிய சூட்கேஸ் அட்டாச் டால் பேக்.
என்ன மேட்னா, நம்ம அதாவது பாரு, அந்த பிளாஸ்டிக் தான் நான் சொன்னேன்.
दो सौ रुपया, तीन सौ रुपया, चार सौ रुपया, पाँच सौ रुपया.
தெரியுதா? இங்கே வா. இந்த
travel உலகம்.
இங்கே பண்ணண்ணா, இந்த மாதிரி தான். எவ்வளோ பிரதர் இதெல்லாம்? எவ்வளோ ரேட்டு?
கேட்ட
ஒன்றா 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 ஒன்றா. ஓகே, நைட் ஆகிடுச்சு இப்போ. ஆனால் கூட்டம் குறையல.
கேமரா இது வெயிட் பார்க்குறேன். பெட்டி வெயிட்டு,
என்னண்ணா
பெட்டி வெயிட்டாக தான் இருக்கு.
ஸ்டாண்ட்லாம் அழகாக இருக்குது. ஆ, முறுக்கு சுடுறாங்க.
இந்த மாதிரி தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு போய்
இதோ நான் மசாஜ் மசாஜ்
எது சோபா?
அது படுத்துட்டு மசாஜ்ண்ணா. கூட்டு.
அது கூட இதோட சின்னதான் இல்ல?
ஆமாம்,
இதோட அது சின்னது இல்ல?
மொபைல் பவுச்செல்லாம் நூறு ரூபாய். மொபைல் பவுச்செல்லாம் நூறு ரூபாய். ஹெட்ஃபோன்லாம் மொபைல் ஹெட்ஃபோன்லாம் ஐம்பது ரூபாய். லெவன்டி டெம்பர் கிளாஸ் தான் எண்பது. லெவன்டி ஃபுல் டெம்பர் கிளாஸ் தான் எண்பது ரூபாய். மொபைல் பவுச்செல்லாம் நூறு ரூபாய். மொபைல் பவுச்செல்லாம் நூறு ரூபாய்.
சொல்லிடலாம்.
ஆ இல்லை, இந்த சைஸ் தான் வச்சிருக்கல நீ?
ஆமாம், நம்ம வச்சு அந்த சைஸ் விடுங்க விடுங்க.
இது எவ்வளோ வித்தியாசம் கார்த்தி.
ஆமாம் ஆமாம்,
அதுலேயே எல்லாத்தையும் வச்சிருக்கல நீ.
பெட்டி இருந்தால் போட்டுருவேன். ஃப்ளூட் இங்கே இருக்கும், நம்ம டைம் இல்லை. ஆமாய்யா, இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கணும். நீங்கள் போய் பொருள் இதில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போய்துண்ணா.
லாஸ்ட்லையா?
ஆமாம், டக்குன்னு மேலேருந்து ஸ்டேஜில் போகிறதுக்கு. இது வெங்காயம் வெட்டுறது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? வேஸ்ட்டா?
இருக்கு இருக்கு. இது
நம்ம அந்த பக்கம் பார்த்துட்டோம்.
ஒரே அந்த
அப்புறம் நான் காசு.
இது கொஞ்சம் இருக்குதுல
ஆமாம், ராஜா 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 காலத்து காசு.
பாரம்பரியமாக ரெண்டு ரெண்டு
இங்கே பாருங்கண்ணா,
இதெல்லாம் நம்ம பார்த்து வச்சு தான் வந்துடலாம்.
இதில் தான் இன்ஸ்ட்ருமெண்ட்டு.
இதில் ஒரு சவுண்ட் வரும் தெரியும்ல, இந்த கிண்ணத்துல.
இதில் ஆமாம் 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 ஆமாம், டிங்கன்னா வரும். தெரியும் தெரியும் தெரியும்.
அதிகமாக இருக்குண்ணா.
வேணாம்,
பைனா பைனாகுலர்லாம் வாங்கி
பைனாகுலர் எது நம்மளுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் வாங்கிக்கலாம்.
யூஸ் பண்ணிப்பாரு.
செஞ்சிடலாம் வா. இந்த டேப் ரிகார்டெலாம் அழகாக இருக்குது. டேப் ரிகார்டு
வாங்கம்மா வாங்க வாங்க சார் வாங்க. கேஸ் பற்ற வைக்கக்கூடிய கேஸ் லைட்டு ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு கேஸ் லைட் வாங்கினீங்கன்னா மூணு பொருள் இலவசம். மூணு வச்சு ஸ்டாண்டு, பர்னர் கிண்ண கத்தி. வாங்கம்மா வாங்க வாங்க சார் வாங்க.
புடலங்காய், பாவக்காய் எல்லாமே கட் பண்ணலாம்.
வாங்கம்மா வாங்க வாங்க சார் வாங்க. கேஸ் பற்ற வைக்கக்கூடிய கேஸ் லைட்டு ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு கேஸ் லைட் வாங்கினீங்கன்னா மூணு பொருள் இலவசம்.
நூறுரூவாங்கம்மா.
ஊதுவத்தி ஸ்டாண்டு, பர்னர் கிளீன் பண்ற பின்னு, கத்தி.
பிளேடு தானே.
வாங்கம்மா வாங்க வாங்க சார்.
செஞ்சிடலாம். அங்கே பண்ணா.
ஆமாம், தெரியாதா வண்டி இது
பேட்டரியில் கரண்ட்டு போடணுமா?
பேட்ரி பேட்ரி ரெண்டு பேட்ரி இருக்கு. அடிச்சு பார்த்த மாதிரி இது வந்துடுது, பெயிண்ட்டே வந்து உறிஞ்சிடுச்சு.
ஆ வாங்கிட்டீங்களா?
மிளகு வாங்கிக்கிறேன். மிளகு ஏன் மிளகு எவ்வளோ?
ஆ
கால் கிலோவா? ஆ நூ
என்ன கலர் சொல்கிற?
மொபைல் டெம்பர் கிளாஸ்லாம் ஐம்பது ரூபா. பத்து ரூபாய் பத்து ரூபாய் பத்து ரூபாய்.
அண்ணா ஐயா
கொல்லிமலை கிழங்கு, பூமி கிழங்கு பத்து ரூபா. ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. உடம்புக்கு சூடு தணிக்கும், உடம்புக்கு ஹீட்டு தணிக்கும், வயிறு புண்ணுக்கு நல்லது, வயிறு புண்ணை எடுக்கக்கூடியதுங்க, வயிறு புண்களை நீக்கக்கூடியது.
செஞ்சிடலாம். கிழங்கு சாப்பிட்றியா?
பத்து ரூபா ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. உடம்புக்கு சூடு தணிக்கும், உடம்புக்கு வயிறு புண்ணுக்கு எடுக்கக்கூடியது, வயிறு புண்ணுக்கு நல்லது. ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. பத்து ரூபாய் பத்து ரூபாய் பத்து ரூபாய் பத்து ரூபாய். கொல்லிமலை கிழங்கு பூமி கிழங்கு பத்து ரூபா ஒரு பீஸ் பத்து ரூபா ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. உடம்புக்கு சூடு தணிக்கும், உடம்புக்கு ஹீட்டு தணிக்கும், வயிறு புண்ணுக்கு நல்லது. வயிறு புண்ணை எடுக்கக்கூடியதுங்க.
நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
வயிறு புண்களை நீக்கக்கூடியது.
வேறு என்ன டேஸ்ட்ண்ணா இது?
பத்து ரூபா ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா. ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா.
துவர்ப்பு.
உடம்புக்கு சூடு தணிக்கும், உடம்புக்கு வயிறு புண்ணுக்கு எடுக்கக்கூடியது. வயிறு புண்ணுக்கு நல்லது.
அவர் நம்ம பேசி முடிவு பண்ணியாச்சுண்ணா.
ஒரு பீஸ் பத்து ரூபா, ஏழு பீஸ் ஐம்பது ரூபா.
தேங்காய் பூ மாதிரி டேஸ்ட்டு, தேங்காய் பூ டேஸ்ட்.
ம்
தேங்காய் பூ டேஸ்ட் நல்லா இருக்கு. சூப்பர்.
பத்து ரூபா, பத்து ரூபா.
என்னது இது?